பஜ்ரங்தளம் அமைப்பிலும் சில நல்லவர்கள் உள்ளனர். அந்த அமைப்பை தடை செய்யக்கூடாது. congress தலைவர் digvijaya singh பேட்டி. மத்திய பிரதேச மாநிலத்தில் congress ஆட்சி அமைந்தால் பஜ்ரங்தளம் அமைப்பை தடை செய்ய மாட்டோம் என்றும் அந்த அமைப்பிலும் சில நல்லவர்கள் உள்ளனர் என மூத்த congress தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான திக்விஜய் சிங் தெரிவித்துள்ளார். ஹரியானா கலவரம், பசுவின் பெயரால் அடித்துக் கொள்ளுதல் உள்ளிட்ட சர்ச்சைக்குரிய பயங்கரவாத நடவடிக்கைகளில் பஜ்ரங்தளம் அமைப்புக்கு தொடர்பு இருப்பதாக தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் நிலவி வருகின்றன. அந்த அமைப்பு தடை செய்யப்படும் என கர்நாடக congress தனது தேர்தல் அறிக்கையில் கூறியிருந்தது. இந்த நிலையில் மத்திய பிரதேச மாநிலம் போபாலில் செய்தியாளர்களை சந்தித்த மூத்த congress தலைவரும் அந்த மாநில முன்னாள் முதலமைச்சருமான திக்விஜய் சிங் பஜ்ரங்தளம் அமைப்புக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்துள்ளார். பஜ்ரங்தளம் அமைப்பில் உள்ளவர்கள் குண்டர்கள், வன்முறையில் ஈடுபடுகின்றனர். எனினும் அந்த அமைப்பிலும் சில நல்லவர்கள் உள்ளனர் என கூறியுள்ளார். அதே நேரம் வன்முறையை யார் செய்தாலும் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக congress மூத்த தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான கமல்நாத், நாம் இந்து ராஷ்டிராவில்தான் வாழ்ந்து வருகிறோம் என கூறியிருந்தது சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் மற்றொரு congress தலைவர் நேரடியாகவே பாஜகவின் அமைப்பான பஜ்ரங் தளத்தை ஆதரித்துள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய பிரதேசத்தில் இந்த ஆண்டு இறுதியில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ளது குறிப்பிடத்தக்கது.